வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. லட்சத்தீவில் அப்படி என்னதான்பா இருக்கு? இந்த கேள்விதான் பல பேரும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கான பதில் தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். எங்கே திரும்பினாலும் lakshadweep vs maldives இந்த விவகாரம் தான் பெருசாக போயிட்டு இருக்கு. இந்த ஒரு விவகாரம் பெருசாக மாற காரணம் என்ன? விதை யார் போட்டது? இந்தியர்கள் சார்ந்து மாலத்தீவு அரசு தரப்பில் இருக்கவங்க என்னென்ன பேசுனாங்க? இது எல்லாத்தையும் முந்தைய வீடியோக்களே தெளிவாக நம்ம பேசிட்டோம். ஸோ இந்த வீடியோ நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, maldives போகணுன்ற நம்ம எல்லாமே ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஏன் நான் உட்பட சொல்கிறேன், ஓப்பனாக ஒத்துக்கிறேன், எனக்கும் அந்த ஆசை இருக்குது. ஆனால் லட்சத்தீவுக்கு எதுக்காக நம்ம போகக்கூடாது? இந்த கேள்வி என் மனசில் இப்போ உதிச்சிருக்குங்க. இந்த எண்ணம் எனக்குள்ள உதயமாக காரணமும் இதே maldives தான். ஒரு கெட்டது நடந்தால் அதில் ஒன்றாச்சும் நல்லது இருக்குன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இந்த விவகாரத்தில் நான் இதை நல்லதாக பார்க்குறேன். எனக்கு லட்சத்தீவு போகணுன்ற ஆசை கண்டிப்பாக இப்போ வந்திருக்கு. ஸோ எதுக்காக நீங்களும் லட்சத்தீவு போகணும்? இதை சார்ந்தது அந்த கான்டென்ட் முழுக்க முழுக்க பயணித்து போக போகுது. ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க மக்களே. ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க லட்சத்தீவுக்கும் மால்தீவ்ஸுக்கும். தருகு பாருங்க, இங்கே லட்சத்தீவுனா இங்கே இருக்க பகுதி தான் maldives. ஃபுல்லாக கடல் சூழ்ந்த பகுதியால் தான் தீவுன்ற பேர் அதுங்களுக்கு வந்திருக்கு. கூட்டம் கூட்டமாக தீவுகள் இருக்குங்க. ஆனால் இந்த லட்சத்தீவுன்றது நம்ம இந்தியாவை சேர்ந்த பகுதி, ஒரு யூனியன் டெரிட்டரி. ஆனால் இந்த பக்கம் இருக்கு பாருங்க maldives, இது ஒரு தனி நாடு. அதான் வித்தியாசம். அதுவும் லட்சத்தீவு எந்த இடத்துல எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கு பாருங்க. இந்த பக்கம் ரைட்டில் வந்தீங்கன்னா கேரளாவோட கொச்சி, அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம மதுரை வரைக்குமா வந்துடும். நம்ம தமிழ்நாடு மதுரை. ஸோ தமிழகம் கேரளாவுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒரு பகுதி தான் இந்த லட்சத்தீவு. இந்த இடம் இயற்கை எழில் கொஞ்சம் இடம்ன்றது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயம் இப்போ பிரேக் ஆயிருக்குல்ல, lakshadweep vs maldives. இந்த நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தாங்க உண்டு. நம்ம நாட்டோட பகுதியை பற்றி நாம பேசலாம், வேற யார் பேசுவா? கேரளாவோட மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்க இந்த லட்சத்தீவு இரநூறு கிலோமீட்டர் ஆரம்பிச்சு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் அரபிக் கடலில் பிளேஸ் ஆயிருக்குங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு நிலப்பரப்பை கொண்டது தான் இந்த லட்சத்தீவு. இதோட முந்தைய பேர் ஒன்று இருந்துச்சு. It means nineteen fifty சிக்ஸில் தான் இது யூனியன் டெரிட்டரியாக மாற்றப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் இதுக்கு லட்சத்தீவுன்ற பேரும் கிடைச்சது. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் லாக்கடேவ் ஐலாண்ட்ஸ் தான் இதுக்கு பேரே இருந்துச்சு. எப்படி பேர் மாற்றம் நடந்திருக்கு பாருங்க. இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் சொல்லட்டுமா? நம்ம சென்னை இருக்கு பாருங்க. இப்போதைக்கு சென்னைனா அப்போதைக்கு மதராசப்பட்டினம், ஓகேவா? அந்த மதராச மாகாணத்தில் ஒரு பகுதியாக இருந்தது தான் இந்த லட்சத்தீவு. நினச்சி பார்க்க முடியுதா? இதுவும் ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட் தான். இந்த மாநிலங்களை இந்தியாவில் மறுசீரமைக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் தான் இது யூனியன் டெரிட்டரியாக மாற்றப்படுறப்ப தனியாக அது ஃபாலோ ஆகி நிற்கிது. அவ்வளோதான், மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற பகுதியாக இருந்துட்டு இருக்கு. சரி ப்ரோ, யூனியன் டெரிட்டரியாக இருக்குது அப்படின்னா மக்கள் தொகை ஒரு பத்து லட்சத்துக்கு மேலேயாச்சும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோலாம் இல்லை மக்களே. இந்த லட்சத்தீவில் அதிகபட்ச மக்கள் தொகை ஒரு எண்பதாயிரம் பேர் இருப்பாங்க. இவ்வளோதான் மொத்தமே. இதில் அங்கே இருக்க மக்கள் எந்தெந்த மார்க்கங்களை அதிகமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மார்க்கத்தை தொண்ணூற்று ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீத மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கிற பகுதியாக நாம் இதை எடுத்துக்க முடியும். ஹிந்துயிசம் ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு ஏழு சதவீத மக்கள். அண்ட் கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்ணுறவங்க பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒன்பது சதவீதமும், அப்புறம் இந்த அதர் ரிலீஜியன்ஸ் இன்னும் இந்த சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரிலீஜனே தெரியாதுன்னா சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு சதவீதமாக மக்கள் அங்கே இருக்காங்க. இங்கே இருக்க மக்கள் அதிகமாக பேசுகிற மொழி என்ன தெரியுமா? மலையாளம். ஏன்னா முதல்ல சொன்ன கேரளாக்கு அப்படியே அந்த பக்கம் லெஃப்டில் இருக்குன்னு சொல்லிட்டு, ஸோ அதோட தாக்கம் எல்லாமே இருக்கும். கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ஏழு சதவிகிதம் மக்கள் மலையாளம் பேசுகிறாங்க. அது பேர் ஜாசிரின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பதினான்கு புள்ளி நான்கு நான்கு சதவீத மக்கள் திவகி பேசுகிறாங்க. அதாவது மால்தீவியன்னு சொல்லிட்டு லாங்குவேஜுங்க, அதை பேசுகிறாங்க. மற்ற மொழிகளை பேசுகிறவங்க எண்ணிக்கை ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது சதவீத மக்கள். தீவுன்னு சொல்லிட்டாலே அங்கே முக்கியமான தொழிலாக வேற என்னங்க இருக்க முடியும்? மீன்பிடி தொழில் தான். அதான் இங்கே இருக்க மக்களுக்கு முக்கியமான தொழிலாக இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், அங்கே இருக்க மக்களில் எழுபது சதவீத மக்களுக்கு வேலையே கிடையாதாங்க லட்சத்தீவில். டூரிசம்ன்ற சார்ந்து இப்போ தான் நம்ம இதை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஸோ டூரிசம் டிபார்ட்மெண்ட் இதை சார்ந்து ஃபோக்கஸ் பண்ணி பெருசாக கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்கன்னா மக்கள், அவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் பெருகும், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா சுற்றுலா பயணிகள் வரத்து இங்கே அதிகமாயிடுச்சுன்னா இந்த இடத்துல நிறைய புது புது ரெசார்ட்ஸ் முளைக்கும், நிறைய புதிய புதிய கடைகள் உதயமாகுதுன்னா வேலைக்கு ஆட்களுக்கு அந்த கடை உணவில் எங்கே போவாங்க? உள்ளூரில் இருக்க மக்களை தான் பயன்படுத்தணும். ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன். இங்கே வருவாய் மூலம் இந்த இன்கம் சோர்ஸ் முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மீன்களை விற்று அவங்க காசு பார்க்கறது, அப்புறம் இந்த தென்னை மரங்கள் அங்கே அதிகமாக இருக்குங்க. ஸோ தேங்காய் வணிகம் இருக்குல்ல, அது அங்கே செழிப்பாக இருக்குது. சுற்றுலாத்துறை சுற்றுலாத்துறை லாஸ்ட்டாக தான் ஃபாலோ ஆகுது. இது காரணம் மால்தீவ்ஸுக்கு கிடைச்ச அந்த ரெக்கக்னிஷன் இருக்கு பாருங்க உலகம் முழுக்கவே, அது இன்னும் லட்சத்தீவுக்கு கிடைக்காதது மட்டும் தான் சொல்லுவேன். அப்படி மட்டும் maldives அளவுக்கு நம்ம லட்சத்தீவுக்கு ரெக்கக்னிஷன் கிடைச்சிருச்சு, சுற்றுலாத்துறை மூலமாக தான் அதிகமான வருவாய் இந்த பகுதி சார்ந்து நம்ம ஈட்டுவோம். பூர்வகுடி மக்கள் இருக்காங்களே, இங்கே அதிகமாக வசிக்கிறாங்க. நான் ப்ரோ அதிகபட்சம் எண்பதாயிரம் மக்கள் தான் இங்கே இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறம் நான் பூர்வகுடி மக்கள் அதிகமாக வசிக்க பேர் போன பகுதின்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கன்னா, பூர்வகுடி மக்களை நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறதே பெரிய விஷயங்க. ஏன்னா பல நாடுகள் அழிச்சிருக்காங்க. இந்த அமேசான் வனப்பகுதிக்குள்ளே எவ்வளோ பூர்வகுடி மக்கள் அழிச்சாங்க, எவ்வளோ இனங்கள் அழிஞ்சு போச்சு, நான் உங்களுக்கு சொல்லி தெரியணுமா? அப்பேற்பட்ட சூழல்லையும் இந்த பகுதியில் பூர்வகுடி மக்கள் இன்னும் எஞ்சி இருக்காங்க. ஸோ அவங்களோட எண்ணிக்கையை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது பெருசு தான். இந்த கடல் வளம் இருக்குல்ல, அதுக்கு பேர் போன பகுதியும் இதே லட்சத்தீவு தான். சும்மா இதை நான் மிகப்படுத்தி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட அறுநூறு ஸ்பீஷிஸுங்க, மீன்களில் மட்டுமே சொல்கிறேன், அறுநூறு ஸ்பீஷிஸ்க்கு வாழ்விடமாக இருக்கிறது இந்த லட்சத்தீவு கடல் பகுதி தான். அதுலேயும் குறிப்பாக இந்த உலகத்தில் காஸ்ட்லியான இந்த மீன்கள்னு சொல்லுவாங்க பாருங்க, அது சாப்பிட்றதுக்காக தான் அப்யூஸாக. ஆனால் அதுக்கே ரேட்டு கொஞ்சம் கூட வைப்பாங்க மற்ற மீன்களோட கம்பேர் பண்ணுறப்ப. அந்த வகையில் ஒரு மீன் தான் டூனா. இந்த டூனா ஃபிஷ் இந்த இடத்துல அவ்வளோ இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் இது நம்ம போகிற கடல் பகுதியில் மேலோட்டமாக கிடச்சிடாதான், இதுக்கே டீப்புக்கு போவாங்க, டீப் சீக்கெலாம் போவாங்களாம். ஆழ்கடலுக்கு போனால் கிடைக்கிற மீன் வகைகளை இதுவாக ஒன்று. அப்பேற்பட்ட டூனா ஃபிஷ் இந்த லட்சத்தீவு பகுதியில் செழிஞ்சு காணப்படுது.
எண்பத்தி ரெண்டு ஸ்பீஷிஸ் ஆஃப் சீ வீடு, அதாவது கடற்பாசின்னு சொல்லுவோம் பாருங்க, அதுலேயே எண்பத்தி ரெண்டு வகை உள்ள இருக்கு. இதுக்கெல்லாம் மேலே இந்த கோரல்ஸ் இருக்குல்ல, பவளப்பாறைகள், இது மாதிரி கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு ஸ்பீஷிஸ் உள்ள இருக்கு. அட்டால்ஸ், இதை கோரல் அட்டால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, இந்த பவளப்பாறைகளாலேயே நிரம்பிய தீவுகள் இருக்குல்ல, அந்த குறிப்பிட்ட கடலுக்கு நடுவில் இருக்க சின்ன சின்ன நிலப்பகுதிகள், தீவுகள், இதுக்கெல்லாம் அட்டால்ஸ் அப்படின்னு வரையறுப்பாங்க. அது மாதிரி நம்ம இந்தியாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா அட்டால்ஸ் நிரம்பி இருக்க ஒரே ஒரு பகுதி இந்த லட்சத்தீவு மட்டும்தான். இங்க பாருங்க, இந்த பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும், பவளப்பாறைகள் முழுக்க முழுக்க இந்த பகுதிகளை செறிஞ்சு காணப்படுதுன்னா எவ்வளோ இயற்கை எழில் கொஞ்சிற பகுதியா, நிலமும் இருக்கட்டும் கடலும் இருக்கட்டும், ரெண்டு பக்கமும் எந்த அளவுக்கு எழில் கொஞ்சி இருக்குன்னு உங்களுக்கு இப்போ கிளியர் கட்டாக புரியும். இந்த லட்சத்தீவுலேருந்து பார்த்தீங்கன்னா இமீடியட் நிலப்பரப்பு கேரளா தான் ஆப்வியஸாக. ஸோ இதனால என்னவோ கேரளாவோட தாக்கம் அங்கே ஹெவியாக இருக்கும் மக்களே. அங்கே மக்கள் பின்பற்றிட்டு இருக்க உணவு பழக்கம் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், கேரள மக்களோட பாரம்பரியம் இருக்கு பாருங்க, இதுவாக இருக்கட்டும், எல்லாமே உள்ள ததும்பி இருக்கு. அதுலேயே உங்களுக்கு மலையாளம் பேசுகிற மக்கள் தான் உள்ள அதிகமாக இருக்காங்க. அதை முதலே சொன்ன பாருங்க. இங்கே முக்கிய உணவாக எப்படி கேரளாவில் மீன்கள் இருக்குமோ அதே போல தான் இங்கேயும். அதே மாதிரி கேரளாவில் பீஃப் எப்படி ஃபேமஸ் அதே மாதிரி தான் இங்கேயும். ஆனால் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே லட்சத்தீவில் பீஃபை மையப்படுத்தி மிகப்பெரிய அரசியல் முளைச்சிருந்துச்சு. அப்போ தான் நம்ம கடைசியாக லட்சத்தீவை பற்றி பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ பேசுகிறோங்க. என் மைண்ட் இப்போ கரெக்டாக அங்கே தான் போகுது. அண்ட் இந்த லட்சத்தீவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம், எல்லா பகுதிகள்லையும் மது விற்பனைன்றது நடக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பகுதியில் மட்டும்தான் நினைக்கிறேன், ரொம்ப ரொம்ப ரேரஸ்டான அந்த பகுதிங்க, அங்கே மட்டும் தான் மது விற்பனை இருக்கிறதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு இப்போ வரைக்கும். இங்கே டூரிசம் தலை தூக்குது அப்படின்னா இதுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் உள்ளே வரலாம் போல இருக்கு. என்ன சொல்ல வரேன்னு புரியும்னு நம்புறேன். ஓகே, இந்த போட் பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது படகுகளை உருவாக்குறது, அதை கட்டுற வேலை, போட்டை கட்டுற வேலை. இதுக்கு எப்படி கேரளா பேர் போன பகுதியாக இருக்கோ அதே மாதிரி இந்த லட்சத்தீவும் பேர் போன பகுதியாக. அதுவும் இந்த ரேஸ் போட்லாம் இருக்குல்ல, பந்தயத்துக்காக ஃபுல்லாக போட்டை தயாரிக்கிறது, இது இங்கே தான் நிறைய பேரை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு இந்த போட் பிஸ்னஸ்ன்றது இங்கே கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஒட்டு மொத்தமாக முப்பத்தாறு தீவுகள் இருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, முப்பத்தாறு தீவுகள். இதுல எக்ஸாம்டடாக பார்த்தீங்கன்னா மனுஷங்களே வசிக்காத பதினேழு தீவுகளும் இந்த லட்சத்தீவுல இருக்கு. என்ன ப்ரோ சொல்றீங்க, மனுஷங்களே வசிக்காத பகுதியா? அப்படின்னா அந்த இடத்துக்கு போனது நம்மளுக்கு ஆசையா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுல? இதுதான் எனக்கு தோணுச்சுங்க. அன்எக்ஸ்ப்ளோர்டு ஐலாண்ட்ஸ்னு இந்த லட்சத்தீவு ஐலாண்ட்ஸை நம்ம வகைப்படுத்தலாம். இந்த ஒரு காரணத்துக்காக வகைப்படுத்தலாம். பொதுவாக பெரும்பாலும் தீவுகள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளாய்டடாக இருக்கும், கமர்ஷியலைஸ்டாக இருக்கும். அதாவது இயற்கையான அந்த பகுதியை செயற்கையாக நிறைய செதுக்கி வச்சிருப்பாங்க. அதனாலேயே நம்ம அங்கே போயிட்டு அந்த ஒரு வைப் இருக்குல்ல, இயற்கையோடு பின்னி பிணையிற அந்த வைப்பு, அது கிடைக்காமே இருக்கும். ஆனால் லட்சத்தீவை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ப்ளாய்டேஷனும் கிடையாது, கமர்ஷியலைஸ்டும் அங்கே பெருசாக கிடையாதுங்க. ஸோ இதுதான் மற்ற தீவு கூட்டங்கள்ல இருந்து லட்சத்தீவை பிரித்து காட்டுற விஷயம். இயற்கையோடு மிக நெருக்கமாக நாம இருக்கிற ஒரு அனுபவத்தை இந்த லட்சத்தீவு நமக்கு கேரண்டியாக கொடுக்குது. ப்ரோ எனக்கு maldives போகணும்னு ஆசை, இன்னும் நிறைய தீவு கூட்ட நாடுகளுக்கு போகணும்னு ஆசை, காசு இல்லை ப்ரோ அப்படின்னு பெருசாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்கு காசு இருந்தால் போதுங்க. ஏன்னா இது அண்டை நாடு கிடையாது. நீங்கள் விசா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆயிரத்தி ஃபார்மாலிட்டியை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ தலைவலியே கிடையாது. நம்ம இந்தியாவில் இருக்க ஒரு யூனியன் டெரிட்டரி தான். அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் போயிட்டு வரலாங்க. அதனால் நாம போகிறதுன்றது ஒரு ஏதுவான விஷயம் தான் இங்கே. ஸோ டூர் பேக்கேஜ் இருக்குல்ல இந்த லட்சத்தீவு சார்ந்து, அது ரொம்ப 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 ரீசனபிளாகவே இப்போ கிடைக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த லட்சத்தீவு விவகாரம் பெருசாக மாறி இருக்குல்ல maldives கை காட்டினதுனால. இதுக்கப்புறம் நிறைய இந்த தனியார் டூரிசம் ஏஜென்சிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த லட்சத்தீவை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிப்பாங்க. மார்க் my words, இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க இதுவும் நடக்கும். அடுத்தபடியாக இந்த லட்சத்தீவை ஒரு ப்ரைவேட் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லலாம். ப்ரைவேட் ஐலாண்டா? அது கடல் நடுவில் இருந்தாலும் ப்ரைவேட் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அதுலேயே ஒரு ப்ரைவேட்டுங்க. எப்படின்னா தின்னக்கரா அண்ட் பங்காரம் அப்படின்ற ரெண்டு பகுதியில் இந்த தீவு கூட்டங்களுக்குள்ள பார்க்க முடியும். இது டூரிசம்காகவே முழுக்க முழுக்க டெவலப் பண்ணப்பட்டிருக்க பகுதிகள். இதுக்காக ஃபுல்லாக உள்ள எக்ஸ்ப்ளோடேஷன் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது மக்களே. இப்போ தெளிவாக சொல்கிறேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா டென்ட்ஸ் உங்களால் பார்க்க முடியும். அந்த டென்ட் டென்ட்டாக அமைச்சிருப்பாங்க, அதை உங்களால் பார்க்க முடியும். அப்புறம் பீச் ரெசார்ட்ஸ் அங்கங்கே பார்க்க முடியும். இது மட்டும்தான் உள்ள செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். மற்றபடி அங்கே இருக்கிறது எல்லாமே யாருமே கை வைக்காத பகுதிகள். முழுக்க முழுக்க தின்னக்கரா பங்காரம்ல மட்டும் இந்த ஒரு ஃபெசிலிட்டி நம்ம பார்க்க முடியும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு டூரிஸ்ட் அங்கே இருந்தாலும் ஆச்சரியம். அப்போ யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய தீவில் இந்த ரெண்டு பகுதிகளில் பெருசாக ஆள் நடமாட்டம் இருக்காது. பத்துலேருந்து பதினஞ்சு பேர் தான் இருப்பாங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு இந்த உலகத்துல தனிச்சு இருப்பீங்க பாருங்க. நாம் எதுக்கு அது போலாம் வெக்கேஷனுக்கு போவோம் மால்தீவ்ஸுக்கெல்லாம், அதுவும் குறிப்பாக ஐலாண்டை தேர்வு பண்ணுற எதுக்காக போவோம்? நான் போயிட்டு என்னோட ஜேர்னி அனுபவம் இருக்குல்ல, அதை அதிகமாக நான் சேகரிக்கணும், தனிமையாக நான் வச்சுக்கணும். ஃபோனை கூட சுவிச் ஆஃப் பண்ணணும்னா பார்த்தீங்கன்ற மாதிரி தான் நம்ம போவோம் ஐலாண்டை தேடி போகிறோம் அப்படின்னா. அப்பேற்பட்ட பர்சன்ஸ்க்கு இந்த இடம் வரப்பிரசாதம். இப்போ இன்னொரு டவுட் வரலாம். ஏன்னா நம்ம வீடியோவை இந்தியாவில் மட்டும் இல்லை வெளிநாடுகளிலிருந்து பல பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு லட்சத்தீவு வரணுன்ற ஆசை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஃபார்மாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்ற அடுத்த டவுட் வரும். விசா ப்ராசஸ் முக்கியமாக சொல்கிறேன், அதை பற்றி இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் இந்தியாவுக்கு வழக்கம் போல ஒரு ஃபாரினராக வந்துருங்க உள்ள, ஓகேவா? விசா ப்ராசஸ் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் வழக்கமாக நாட்டுக்குள்ளே வரதுக்கு என்னவோ அதெல்லாம் பண்ணிட்டு வந்துருங்க. வந்த பிற்பாடு நீங்கள் இங்கேருந்து லட்சத்தீவு போகிறதுக்கு தனியாக விசா எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. முதல்ல சொல்லிட்டேன், it's a union territory, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணுங்க, ஸ்பெஷல் பெர்மிட்னு ஒன்று இருக்குது, அதை மட்டும் நம்ம வாங்கணும். இந்த லாரி பெர்மிட் இருக்குது பார்த்தீங்களா, எந்தெந்த பகுதியில் போகிறது சார்ந்து சொல்லிட்டு, இதே சாயலில் தான் இந்த லட்சத்தீவுக்குள்ளே நீங்கள் வர விரும்புனீங்கன்னா நீங்கள் ஸ்பெஷல் பெர்மிட்டை கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ்லாம் இல்லை. இப்போதைக்கு லட்சத்தீவில் பார்த்தீங்கன்னா டூரிசமை மேலே கொண்டு வரதா கவர்மெண்ட் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு சிங்கிள் விண்டோ மெத்தட்லேயே ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும், பயப்பட வேண்டாம். சரி ப்ரோ, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வரணும்னு வச்சுக்கோங்க. கனெக்டிவிட்டி எப்படி ரொம்ப அலையணுமா என்ன அந்த பகுதிக்கு நான் போய் சேர்றதுக்கு? ஏன்னா இந்த இமயமலை பகுதியெல்லாம் யாராவது போகிறாங்க அப்படின்னா அங்கே ஒரு குறிப்பிட்ட ஆசிரமத்தை சூஸ் பண்ணிவிடுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம கரோலி பாபா இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட ஆசிரமம் போனனாலே அப்படி அவங்க சுற்றி போகணும். மார்க் ஜக்கர்பர்க் அங்கே போய் சேர்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டாரு. இந்த மெட்டாவோட பிதாமகன் அவரே ஒரு வழி ஆயிட்டாப்ல. இது போல இந்த இடத்துக்கு போகிறதுனா கஷ்டமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ கஷ்டம் இல்லை மக்களே. ஈஸியான விஷயம் என்ன தெரியுமா? இந்த லட்சத்தீவில் அகாட்டி ஏர்போர்ட் இருக்கு, ஓகேவா? இந்த ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் போய் சேரணும்னா பக்கத்தில் இருக்க கேரளாவோட கொச்சி ஏர்போர்ட்லேயோ இல்லை கர்நாடகாவோட பெங்களூர் ஏர்போர்ட்டோ நீங்கள் போனீங்கன்னா போதும். அங்கேருந்து உங்களுக்கு ஃப்ளைட்ஸ் எப்போவுமே இங்கே அவைலபிளாக இருக்கும். இல்லை இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? இந்த கொச்சி ஏர்போர்ட்டும் பெங்களூர் ஏர்போர்ட்டும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ஸு. ஸோ நீங்கள் உங்கள் நாட்டுக்கு திரும்பணும் அப்படின்னாலும் நீங்கள் வேற எங்கேயும் ஏர்போர்ட்டை போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் கொச்சிக்கும் பெங்களூருக்கும் போனீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு, அங்கேருந்து உங்கள் நாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். இல்லைப்பா நான் வந்து ஒரு கடல் பகுதி சார்ந்து பயணம் மேற்கொள்றேன்னா விமானத்தில் பட்டு நான் போய் இறங்கிட விரும்பல, கப்பலில் போனால் எனக்கு அனுபவம் இன்னும் நல்லா கிடைக்கும் நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, க்ரூஸ் ஃப்ரீக்காக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கப்பல் பயண வசதியும் லட்சத்தீவுக்கு உண்டு. நீங்கள் மற்ற தீவு கூட்டங்கள் சார்ந்த பகுதிக்கு போகிறத விட லட்சத்தீவுக்கு வரது ஏன் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னா முக்கியமான ஒரு காரணம் இருக்குங்க. ஏன்னா கேரளா பக்கத்தில், கர்நாடகா பக்கத்தில், அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ இடங்கள் இருக்குது. நீங்கள் லட்சத்தீவு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒன்று நீங்கள் கேரளா இல்லை கர்நாடகாவில் இறங்கிட்டு அங்கே முதல்ல சுற்றி பார்த்துருங்க எல்லா பகுதிகளையும். அதுக்கப்புறம் லட்சத்தீவு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப இந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து நீங்கள் ஊருக்கு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே டைரெக்டாக வந்துட்டு இங்கே நீங்கள் நினச்ச விஷயங்களை பண்ண பிற்பாடு இந்த கேரளா கர்நாடகாவுக்கு போயிட்டு அங்கே நீங்கள் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிச்சுட்டு உங்கள் சொந்த நாட்டுக்கு திரும்பி போயிட்டே இருக்கலாம். இதுவும் பண்ணலாம். ஸோ ஒரே ஒரு டெஸ்டினேஷனை சூஸ் பண்ண போறீங்க, அங்கே உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் சுற்றி கிடக்கும். கேரளா கர்நாடகாவில் இல்லாத இயற்கை எழில் கொஞ்சிற பகுதிகளாங்க. இன்னும் கொஞ்சம் சிரமப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்துட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். உலக புகழ்பெற்ற ஆன்மீக மாநிலமாச்சே, சும்மாவா? இங்கேயும் அறிவிக்கப்படாத உலக அதிசயங்கள் இருக்கு, நம்ம தஞ்சை பெரிய கோயில் மாதிரி. அதையெல்லாம் நேரில் பார்க்குற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். ஷோவோட ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே தான். நம்மளை தனிமைப்படுத்திக்கவும் நம்ம சோலுக்கு ஃபீட் பண்ணவும். இதுக்கப்புறம் நம்ம எதுக்காக மாலத்தீவு மட்டும் போகணும், லட்சத்தீவும் போகலாமே. இதுக்காக மாலத்தீவே போகாதீங்கன்னா சொல்லலை, அங்கேயும் போகலாம். அது கூட இணையான ஆப்ஷனாக லட்சத்தீவையும் வச்சுக்கலாம்னு சொல்கிறேன். ஒரு தடவை போயிட்டு வருவோமே, அந்த அனுபவத்தை பேஸ் பண்ணி தொடர்ந்து போகலாமா வேணாமான்றதை நாம முடிவு பண்ணிப்போம். யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.